بسم الله الرحمن الرحيم.
நமக்கு கடன் இருந்தால் உம்ரா பண்ணலாமா அப்படின்றது. அதாவது இது ஒரு நிறைய பேர் சந்தேகங்கள் உள்ளது. இப்ப கடன் இருக்குது, உம்ரா செய்யலாமா? அன்புள்ள சகோதரர், இது ஜக்காத்துக்கும் பொருந்தும், உம்ரா ஹஜ்ஜுக்கும் பொருந்தும். கடன் உள்ளவர் ஜக்காத்து கொடுக்க கூடாதுண்டோ, கடன் உள்ளவர் உம்ரா ஹஜ் செய்யக்கூடாதோ இஸ்லாம் சொல்லல, இஸ்லாம் எங்கேயும் சொல்லல. ஆனால் எப்ப செய்யக்கூடாது ஒரு இடம் வருது, அந்த கடன் இருக்குது. உங்களுக்கு இரண்டு லட்சம் இருக்கு கையில ரூபாய். இப்ப இரண்டு லட்சத்தை நம்ம வந்து இந்த ஹஜ்ஜுக்கு செலவாக போகுது, இந்த இரண்டு லட்சமும் ஹஜ்ஜுக்கு செலவாக போகுது, உம்ராவுக்கு செலவாக போகுது. அப்படி இல்லை அது இந்த ஜக்காத்து கொடுக்கறதுக்குரிய இரண்டு லட்சமா அது இருந்துட்டீங்க அப்படி வைங்க. ஆனா உங்களுக்கு ரெண்டு லட்சம் கடன் இருக்குது, இரண்டு லட்சம் கடன் இருக்குது அப்படின்னா உங்களோட முதல் கடமை அந்த கடன் அடைக்கிறது. முதல் கடமை அந்த கடனை அடைப்பது உங்களோட முதல் கடமை. ஏன் கடன் வந்து நீங்க எதை மன்னிச்சா அல்லாஹ் தஆலா கடன் என்ன செய்ய மாட்டான், மன்னிக்க மாட்டான். இது ஒரு விஷயம். நீங்க பிசினஸ் செய்றீங்க, பிசினஸ்ல நீங்கள் ஈடுபட ஈடுபட ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், பிசினஸ் செய்றீங்க. அப்படி இருக்கிற நேரத்துல வந்து பிசினஸ் நடந்து கொண்டிருக்குது, கடன் எடுப்பீங்க, கடன் கொடுப்பீங்க, இந்த கடன் கொடுக்கல் வாங்கல என்ன செய்யும், தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஒன்று வர வேண்டியிருக்கும், நீங்க ஒரு அமௌண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். அது குறிப்பிட்ட அடுத்த மாசம் தான் அந்த அமௌண்ட் என்ன செய்யும், வரும். இந்த கடனை நினைச்சுக்கிண்டு ஜகாத்து கொடுக்காம இருக்கிறது, உம்ரா என்னது செய்யாம இருக்கிறது, ஹஜ் செய்யாம இருக்கிறது தவறு. எந்த கடன் கொடுப்பதற்குரிய முறையில உள்ள கடனோ, எந்த கடன் வந்து நம்ம இப்ப கொடுத்த கொடுத்தாகினா அந்த பொருளாதாரம் அதுக்கு போயிருமென்ற லெவல்ல இருக்கிற கடனோ, அந்த கடன் என்ன செஞ்சிடணும், நம்ம கொடுத்துடணும். ஒரு லட்சம் இருக்குது, அதாவது நம்ம உம்ரா போவதற்காக வேண்டி ரெண்டு ரெண்டு லட்சம் போறதுக்காண்டி செலவாகும். ஒரு லட்சம் கடன் என்ன செய்யணும், அந்த ஒரு லட்சத்தை முதலாவது கொடுக்கிற வேலையை தான் பார்க்க வேண்டும். நாங்க ஜக்காத்து கடமையாகுது, ஆனா எனக்கு நான் வந்து ரெண்டு லட்சம் ஜக்கா கடன் கொடுக்க வேண்டியிருக்குது, முதலாவது ரெண்டு லட்சம் செஞ்சிடணும், கொடுத்துடணும். இது நிறைய பேர் எப்படி வச்சுக்கலாம் தெரியுமா, இருபது லட்சம் கடன், இவட ஒரு கோடி சொத்துல ரெண்டரை லட்சம் ஜக்காத்து கடமையாகிரும். இருபது லட்சம் கடன் இருக்குது, ஒரு கோடி சொத்துல ரெண்டரை லட்சம் ஜக்காத்து கடமையாகிரும். இவர் இது சொத்தை வித்து கொடுக்க போறதும் இல்லை, கொடுக்க இல்லை, பிசினஸ்ல ஓடிக்கிட்டு இருக்குது. நம்மளுக்கு கடன் இருக்குது இருபது லட்சம், எனவே இந்த ரெண்டு லட்சம் ஜக்காத்து கடமை இல்லை. அப்ப நமக்கு அந்த ரெண்டு லட்சம் நம்மளுக்கு தான். ஏன் ஜக்காத்து கடமை இல்லையே? இதல்ல எப்ப இஸ்லாம் கடமை இல்லைன்னு சொல்லு தெரியுமா? உனக்கு கடமையாகிற நேரத்தில் இந்த பணத்தை எடுத்து நீ இந்த கடனை அடைப்பியா? அதுக்குரிய சூழல் உனக்கு இருக்குதா? அப்ப உனக்கு கடமை என்னது இல்லை. நீ அதை காரணம் காட்டி காட்டி ஜக்காத்து கொடுக்காம இருப்பேன்டா, அதை காரணம் காட்டி காட்டி உனக்கு உம்ராவுக்கு போகாம இருப்பேன்டா, அது கொடுக்கவும் இயலாது, உனக்கு கொடுக்கக்கூடிய சூழலும் இல்லை. நீ கட்டாயம் என்ன செய்யணும், உம்ராவுக்கு போகணும். உதாரணமாக ஒருத்தருக்கு இருபது லட்சம் கடன் இருக்குது, உம்ராவுக்கு செலவு ஒரு லட்சம் தான், ஒரு லட்சம் பணம் கையில இருக்குது, இருபது லட்சம் கடன் இருக்குது. ஆனா இந்த ஒரு லட்சத்தை கொடுத்தா என்ன செய்ய போறது இல்லை, அவங்க எடுக்க போறீங்க தந்தா இருபது லட்சம் தான், அல்லது ஹாஃப் ஹாஃபா பத்து பத்து லட்சமா என்ன செய்தா, இல்லாட்டி ஒரு லட்சம் எனக்கு என்னது வானா அப்படின்னு சொல்றான். இப்போ உங்களுக்கு உம்ரா தாராளமா என்ன செய்யலாம், செய்யலாம். ஹஜ்ஜி தாராளமா என்ன செய்யலாம், செய்யலாம். ஏன் உங்களுக்கு அதை கொடுக்கக்கூடிய அமௌண்ட் உங்க கையில என்ன செய்யல, வரல. எனவே கடன் இருந்தா கூடாது என்பதை சரியா புரிஞ்சுக்கணும்.
கடன் இருந்தா எப்ப கூடாது, எப்ப கூடும். முழுமையாக எங்களுக்கு அடைக்கக்கூடிய சூழல் இருந்தா, ஹாஃப் அடைக்கக்கூடிய சூழல் இருந்தா உடனே அதை கொடுக்கலாமாண்டா, அது உம்ரா தடப்பட்டால் என்ன செய்யணும், நம்ம கொடுக்கணும். இல்ல நம்ம அதை கொடுக்க போறதுல அதுக்கான சூழல் வாய்ப்புகள் இல்லை, ஆனா கடன் அது இருக்கத்தான் செய்து நமது அமௌண்ட் கூடவோ குறையவோ இருக்குது அப்படி என்று இருந்தால் நம்ம தாராளமா என்ன செய்யலாம், செய்யலாம். எப்பயும் பார்த்துக்கிறோம். இதுல நான் சூழலை உங்களுக்கு சொல்லல, நல்லா யோசிச்சுக்கிறோம். இந்த கடன் மூலம் நம்ம இந்த இந்த பணத்தின் மூலம் அந்த கடனை நான் உடனே அடைக்க போகிறேனா என்பதுதான் உங்களுக்குள்ள சப்ஜெக்ட். அடைக்க போகல, அடைக்கும் எனக்கு இயலாது, அவர் வாங்க போறது இல்லைன்னா உங்களுக்கு தாராளமா என்ன செய்யலாம், உம்ரா செய்யலாம், ஹஜ் கடமையான ஹஜ் செய்யலாம், ஜக்காத் என்ன செய்யலாம், உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.